பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு இருக்கிறேன். இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா செல்வம் பெருகும் ஒரு வழிமுறை தான். நான் நிறைய பண கஷ்டத்தில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க. இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். எப்பேற்பட்ட பணத்தட்டுப்பாடு இருந்தாலும் சரி செய்யப்படும். பணப்பிரச்சனையிலிருந்து விடுதலை, பணம் உங்களை தேடி ஓடி வரும், விரைய செலவை ஏற்படுத்தாது இருக்கும். சப்ஜெக்ட்டுக்கு வரும், பார்க்கலாம். செல்வம் பெருகும் சில வழிமுறைகள். வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் ஏற்படும். காமாட்சி விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா டைமண்ட் கல்கண்டு போட்டு ஏற்றினா போதும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும். ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேரம் சம்பந்தமாக ஒரு ப்ராசஸ் ஆகும். ஏன்னா குபேரனுடைய அருள் கிடைச்சாவே வரும் இல்லையா? அதனால் நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்தவும், பின் மஞ்சள் குங்குமம், அதான் ஃபஸ்ட்டு தண்ணி கொடுத்துட்டு அப்புறம் மஞ்சள் குங்குமம் தரவும். இதனால் ஜென்ம ஜென்ம மாந்திர தந்திரகம் தீர்ந்து பண வருவை ஏற்படுத்தும். இது வந்து ஜென்மத்துடைய ப்ராசஸ். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது, தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. பூஜை காலை பொழுதில் செய்யக்கூடாது. பிதர்களை மட்டுமே வழிபட பணம் வரும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகளை வீட்டை விட்டு வெளியே யாருக்கும் கொடுக்கக்கூடாது. இதனால் பணம் ஓடிவிடும் கொடுத்தீங்கன்னா. பொதுவாக இறைபக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணியமும் ஏற்பட்டு பணவரவை ஏற்படுத்தும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மொச்சை சுண்டை சுண்டை சொல்லணும், மொச்சை சுண்டை கடல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டுமே சாப்பிடும். தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொஞ்சம் பார்த்துங்க. அபிஜத் நட்சத்திரத்தில் பகல் 12 மணிக்கு அரவாணிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும். யாருக்கு ஒருவர் யார் ஒரு அதான் யாருக்கு ஜாதகத்தில் லக்கினத்தில் 3இல் சுக்கிரன் நீச்சம் பகையின்றி இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கிர ஓரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கிர திசை தான். பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும் வீட்டில் தெளிக்கவும் 45 நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும். இதெல்லாம் பணத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். என்னென்னலாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா பணம் உங்களை தேடி ஓடி வரும், பணம் கஷ்டத்திலிருந்து விடுதலையாவீர்கள்.
முழு பாசிப்பயிரை வெள்ளம் கழிந்து நீரில் ஊற வைத்த பின் அதனை மறுநாள் பறவைக்கு பசுவிற்கு அளித்திடவும். இதனை தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவில் தாயாருக்கு அபிஷேகம் செய்து, பெருமாள் கோவில் போயிட்டு அங்கே அம்மாவுக்கு வந்து அபிஷேகம் செய்து பசும்பால் வழங்கிட பணம் வரும். பச்சை வளையலை தாயாருக்கு அணிவித்திட பணம் வரும். பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரம் அணிய தனம் உங்களை தேடி வரும், பணம் உங்களை தேடி வரும். பசும்பாலை சுக்கிர உரையில் வில்வ மரத்திற்கு ஊற்றி வர 24 வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும். பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் மூட்டையாக கட்டி தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும் பணப்பிரச்சனை தீரும். பார்த்துங்க பரிகாரம் எப்படின்னு. தினசரி குளிக்கும் முன் பசுந்தயிரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விலகும், பணம் உங்களை தேடி ஓடி வரும். என்ன இதெல்லாம் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயத்தான் சொல்லியிருக்கிறேன். குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும் தரித்திர விலகும். ஒரு சிலர்லாம் குளித்த உடனே ஃபஸ்ட்டு வந்து மூஞ்ச துடைப்பாங்க, அப்புறமா வந்து தலையிலலாம் ஃபஸ்ட்டு பின்னாடி தொடங்கி. தமிழ் மாதத்தில் முதல் திங்கட்கிழமை என தொடங்கும் 11ஆம் மாதம் திங்கட்கிழமை திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்கவும். நீங்கள் உறுதியாக கோட்டீஸ்வரராகலாம். பூர்வ புண்ணியம் இல்லாதவர்கள் கூட லட்சாதிபதி ஆகலாம். ஞாபகம் வச்சுங்க. அம்சிஸ்கல் 10 கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் ஆக்கர்ஷணமாகும், சீக்கிரம் செலவாகாது. குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு, நெல்லி மரம், வில்வ மரம் இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சியம் இருக்கும். தினமும் காலையில் வெங்கடேஸ்வர சுப்பிரபாதம், வெங்கடேஸ்வர பெருமானுடைய சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கும் வீட்டில் லட்சுமி நிச்சயம் வாசம் செய்வாள். மகாலட்சுமிக்கு இஞ்சி சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி, அதான் இது வந்து என்னென்னா, மகாலட்சுமிக்கு இளம் சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி வசிய வழிபாடு வசிய முறைப்படி இது வந்து செல்வத்தை வர வைக்கும். இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப வந்து இளம் சிவப்பு நிறம் தான் ரொம்ப இதுவாக ரொம்ப ஃபாலோ ஆகும். அவரவர் நட்சத்திர தனதாரை ஓரை வெள்ளிக்கிழமை வரும் வேளையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் 11 தீபமும் 11 முறை வலம் வந்து வழிபட்டால் பணவரவு நிரந்தரமாகும். வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தகடில் பதிந்து வைத்து அது பூஜை புனஸ்காரம் செய்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமி என்று சத்தியநாராயண பூஜை செய்ய செல்வங்கள் பெறலாம். ஐப்பசி மாதம் வளர்பிறையில் மகாலட்சுமியை வழிபட செல்வம் பெருகும். இதுதான். இதை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறேன்.
நீங்கள் வந்து இதை நீங்கள் வந்து அவசியம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக சுபிட்சமாக சூப்பராக சக்ஸஸாக இருப்பீங்க. நீங்கள் அவசியம் காமாட்சி விளக்கு இல்லாத வீடே இல்லை, அதை ஏற்றுவீங்க. அதில் கல்கண்டு போட்டால் போதும். வெள்ளைப்புறா உங்களால் வளர்க்க முடிஞ்சால் வளர்த்தா நல்லாயிருக்குன்னு ஒரு ப்ராசஸ்ஸு. ஊறுகாய் இருக்குது இல்லையா, நிறைய பேர் வந்து டேஸ்ட்டுக்காகவே நெல்லி ஊறுகாய், அதே மாதிரி வந்து எலுமிச்சை ஊறுகாய், ஊறுகாய்லாம் நிறைய வாங்கி வைங்க. ஊறுகாய் வந்து நிறைய வாங்கி வச்சிங்கன்னா குபேரனுடைய எஃபெக்ட் பக்காவாக கிடைக்கும். எப்பவுமே நம்ம கையில் வர பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக தண்ணி கொடுப்போம். சுமங்கலி பெண்களுக்கு கண்டிப்பாக பொட்டு கொடுக்குற வழக்கம் தான், பூ கொடுக்குற வழக்கம் தான். அமாவாசை டைமெல்லாம் கோலம் மட்டும் போடாதீங்க, கொஞ்சம் கண்டிஷனாக இருங்க. பூஜை வந்து காலை பொழுதில் செய்யக்கூடாதுன்னா ஃபஸ்ட்டு வந்து பெரியவங்களை வணங்கிட்டு அப்புறமா செய்யணும் அப்படி ஒரு ப்ராசஸ்ஸு. வீட்டில் விளக்கு ஏற்றி விடணும், அது எந்த நாளாக இருக்கட்டும், விளக்கு ஏற்றிட்டாங்களே பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவெல்லாம் தரவே தராதிங்க. பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமெலாம் பாருங்கள் பக்கா வேலை செய்யும். பசுவின் கோமியத்தில் வந்து 45 நாள் வந்து தினமும் நீங்கள் குளிக்கிறீங்கன்னா எப்பேற்பட்ட தரித்திரமும் போகும். அதே போல் என்ன சொல்லியிருக்கிற, தினசரி குளிக்கும் முன் பசும் தயிரை, அது கோமியம், இது தயிர், இது உடல் முழுவதும் வந்து தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விலகும். ஏன்னா நமக்கு பீடை, தரித்திரம், தோஷங்கள் நிவர்த்தி ஆகணும். அப்படி இதெல்லாம் வந்து கழிவிடை ஆனால் தான் நமக்கு பண கஷ்டத்துலேருந்தே விடுதலை ஆகும். அதேமாதிரி பச்சை பயிரெலாம் பாருங்கள், இதை வந்து வெள்ளத்தில் ஊற வச்சு அது மறுநாள் அப்படியே ப்ராசஸ் பறவைக்கும் பசுவிற்கும் கொடுத்தீங்கன்னா சூப்பராக சுபிட்சமாக இருக்கும் அப்படி மாதிரின்னு. பெண்கள் எப்பவுமே இடது கையில் வந்து வெள்ளி மோதிரம் அணிஞ்சால் நல்லாவே இருக்கும் அப்படின்னு மாதிரி ப்ராசஸ்ஸு. பசும்பாலை சுக்கிர உரையில் வில்வ மரத்துக்கு, ஏன்னா வில்வ வந்து சிவனுடைய எஃபெக்ட் இல்லையா, வில்வ மரத்துக்கு ஊற்றுவோம். அது 24 வெள்ளிக்கிழமை வந்து நீ செஞ்சால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்குது. இதெல்லாம் ஈஸியானதானே, இதில் என்ன கஷ்டம் உங்களுக்கு? அதே போல் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து குடியிருக்கிற வீட்டில் வடகிழக்கு மூலையில், ஏன்னா வாஸ்து இப்படி தான் வேலை செய்யணும் இல்லையா, வடகிழக்கு மூலையில் நெல்லி மரம் தான் நல்லது, வில்வ மரம் தான் நல்லது, கிணறு போர்வெல் இருந்தால் நல்லது அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. துளசியும் வைங்க நல்லது. துளசியும் தொட்டாசுனியும் ஒரே தொட்டியில் வைங்க. கணவன் மனைவி ஒற்றுமை வரும், குழந்தைங்க ஒற்றுமை வரும், பிரச்சனைலேருந்து விடுதலை ஆவீங்க அப்படி மாதிரி. அதே மாதிரி வந்து தினமும் காலையில் வந்து உங்கள் டிவியில் வந்து கண்ட கண்ட வந்து செய்தியோ அப்படி பார்க்கறதுடைய பெருமானுடைய சுப்பிரபாதமும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒழிச்சாவே போதும், சூப்பராக வந்து பண தடையிலிருந்து விடுதலை ஆவாங்க. அவரவர் நட்சத்திர தனதாரை ஓரை வெள்ளிக்கிழமை வரும்போது அரச மரத்தடி விநாயகருக்கு வந்து 11 தீபம் போடக்கூடாதுதான். 11 தீபம் 11 முறை வலம் வந்தாவே போதும். 11 முறை 11 தீபத்தை போட்டுட்டு அதை 11 முறை சுற்றினாவே சூப்பராக சுபிட்சமாயிடுவீங்க. வீட்டில் தலைவாசலில் படியில் வந்து கஜலட்சுமி உருவத்தை வந்து வெள்ளி தகட்டில் பதித்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி அன்று சத்தியநாராயண பூஜை செய்ய செல்வங்கள் வரும். அவ்வளோதான். இதை வந்து அவசியம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நான் வேண்டுறேன். பணம் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை ஆக வேணும். உங்களுக்கு வந்து பண பிரச்சனையிலிருந்து விடுதலை ஆகிட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க அப்படின்னு மாதிரி அவசியம் கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இது எல்லாத்தையும் கூட்டு கலவையாக போட்டிருக்கிறேன், பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். தயிரில் குளிங்க, கோமியத்தில் குளிங்க, தீபத்தில் வந்து காமாட்சியில் டைமண்ட் கல்கண்டு போட்டு இது பண்ணுங்கள். கஜலட்சுமியுடைய ப்ராசஸ்ஸு வெள்ளி தகட்டில் போட்டு ஃபாலோ பண்ணுங்கள். பொறுமையாக அந்த வீடியோ கேளுங்க. ஒரு முறைக்கு 2 முறை கேட்டுட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ண செல்வம் பெருகுவதை நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. நீங்கள் அனுபவித்த ஒரு ரகசியத்தை மற்றவங்களுக்கு சொல்லணும் இல்லையா? அவசியம் லைஃப் சக்ஸஸ் தெரப்பினுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்களுக்கு ஏதாவது கேட்கணும்னு நினச்சா கமெண்ட்ஸில் போடுங்க. அவசியம் இதை நான் ஒரு புக்காகவே வந்து உங்களுக்கு ஃபாலோ பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்துருக்கிறேன். அவசியம் நான் உங்களுக்கு தரலான்னு யோசனை பண்ணுறேன். சின்ன சின்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தரணும் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும். பணம் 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 தனம் தனம் அவ்வளோதான். ஏன்னா பணம் வந்தாவே எல்லாமே வரும் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. அதனால் பணம் உங்களை தேடி ஓடி வருவதற்காகவும், பணம் விரயமாவது இருப்பதற்காகவும், பணம் உங்களை விட்டு போகாமல் இருப்பதும் ஒரு சில ரகசியத்தை சொல்கிறேன். நைட்டில் தான் ஒரு சிலர்லாம் துணி துவைக்கிறீங்க, அதை கட் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து எந்த இடத்துல துணியை உணர்த்தணுமோ அந்த இடத்துல துணியை வந்து காய வையுங்க, உலர வையுங்க. ஏன்னா அந்தந்த இடம் அவரவருக்கு சொந்தமானது. இதனால் வந்து கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணால் நல்லா இருப்பீங்க அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடு முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வழி நடத்தணும், பணப்பிரச்சனையிலேருந்து தீர்க்கணும் அப்படின்னு மாதிரி அப்பன் ஈசனை வேண்டி இந்த எபிசோடை முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.